குட்டி சிங்கம் வளர்ந்து.
என்னுடைய ஒரு எண்ட் கோல் என்ன தெரியுமா? தேட்டருக்கு என் ஆடியன்ஸ் வந்தாங்கன்னா அந்த படத்தில் ஒரு நடிகனாக அவன்.
ம்.
இப்போ நாங்கள் ஓடிடிக்கு எங்கள் படத்தை நாங்கள் கொண்டு போகணுன்னாலே தேட்டருக்கு போயிட்டு நாங்கள் எத்தனை தேட்டரில் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், அவங்க அங்கே எங்களை அக்செப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி
ம். ஓகே. நான்
சிம்பிளாக நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட், இது வந்து டெட் ரெக்வஸ்ட்டாக நான் வைக்கிறேன். இது வந்து எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும், எல்லா தேட்டர் ஓனர்ஸ்க்கும், எல்லா ப்ரொடியூசர்ஸ்க்கும் காலில் விழுந்து நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன். ஃபஸ்ட்டு சீனே எங்கள் அம்மாவை பார்த்து, எங்கள் அம்மா வந்து என்னை தூக்க வருவாங்க. அப்போ எங்கள் அப்பா வந்து என்னை தூக்கி வருவாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ஒரு நோய் இருக்கும், எங்கள் அம்மா என்னை தொடக்கூடாது.
நோய்
அப்போது அம்மா அம்மா என்னை தொடுமா என்னை தொடுமான்னு அழுகணும். எனக்கு அந்த எமோஷன் என்னன்னே தெரியாது. எனக்கு அம்மாவோட எமோஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது.
முகவரி படத்துல அந்த பெல் அடிக்கிற சீன் டு the core அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் எனக்கு என் வாழ்க்கையில கிடைச்சதே இல்லை. ஜோதிகா வந்து அஜித் சார் இதுதான் பார் இன்ஸ்பிரேஷன் சொல்லிட்டு இவங்க காட்டுவாங்க. இப்போ ரியல் லைஃப்ல நீங்க அப்படிதான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. மஞ்சுமல் பாய்ஸ்ங்கிற தெலுங்கு மலையாள படம் வந்து இங்க தமிழ் மலையாளத்துல ஐ மீன் டப்பே பண்ணாம ரிலீஸ் ஆகுது, மக்கள் கொண்டாடுறாங்க, tamil cinema மேல ஒரு கேள்வி வைக்கிறாங்க, நீங்க இந்த மாதிரி படங்கள் தரமாட்டீங்க அப்படிங்கும் போது இங்க இருந்தவங்கெல்லாம் ஒரு ஐ மீன் சினிமாவை ஃபாலோ பண்றவங்க நிறைய.
ஆடியன்ஸ் tamil cinema ல இருக்கிறவங்க எல்லாரையும் நீங்க அந்த கேள்வி கேட்காதீங்க தயவு செஞ்சு. ஒருத்தங்க கிட்ட போயிட்டு தாத்தா பாட்டின்னு போவேன், இன்னொருத்தங்க கிட்ட நான் போகவே மாட்டேன். ஏன் போக மாட்டேன்னா,
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேயம் முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் 1.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்ப்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். 7825806806.
வணக்கம் kumudam நேயர்களே, welcome to the show. So இப்போ நம்ம யார் இன்டர்வியூ எடுக்க போறோம் பார்த்தீங்கன்னா amigo garage தான் இருக்காங்க. வாங்க welcome பண்ணிடலாம். வணக்கம்,
வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு.
ஓகே, ஸோ உங்ககிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறேன் நான். amigo garage படத்துக்கு வர ஆடியன்ஸை ரிப்பேர் பண்ணி சர்வீஸ் பண்ணி அனுப்புமா படம்?
கண்டிப்பா அனுப்புவோம். என் படம்ன்றதுனால சொல்ல, கண்டிப்பா வந்து மக்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்ற இது வந்து கண்டிப்பா கண்டென்ட் மேல எங்களுக்கு ஹோப் இருக்கு.
ஓகே, சாட்டிஸ்ஃபை. ஏன் இந்த படத்துக்கு இந்த பேர்? ஆக்சுவலி கேட்சியா இருக்கு, ஆனா ஏன்?
ஆமா. ஸோ கரேஜ்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ கார் சர்வீஸ் பண்ற ஒரு இடம்.
நம்ம ஜெயம் சுந்தர் சார் வந்து அந்த கரேஜ்ல ஒரு முக்கியமான ஆள். அந்த கரேஜோட ஓனர் அவர் தான்.
Garage owner.
ஸோ அவருக்கு வந்து ஸ்பானிஷ் லாங்குவேஜ் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும்.
Okay.
So அதனால வந்து அந்த ஈர்ப்புனால வந்து amigo garage, ஃப்ரெண்ட்ஸ் கேரேஜ்னு வந்து இருக்கிறதுனால so ஸ்பானிஷ்ல அமிகோ அப்படின்றது ஃப்ரெண்ட்ஸ்.
Amigo. Okay
ஸோ amigo கேரேஜ்னு title பண்ணியிருக்கோம்.
okay okay. So நான் இந்த படம் கதை கேட்டுட்டு எந்த பாயிண்ட்ல சரி இதை நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கும்ல, எப்படி டிசைட் பண்ணீங்க?
எஸ். இந்த கதை கேட்கும்போது நிறைய டைரக்டர்ஸ் கிட்ட நிறைய கதை நான் கேட்பேன். சில படங்கள் வந்துட்டு நம்ம ஃபினான்ஷியல் க்ரைட்டீரியாக்காக அக்செப்ட் பண்ணுவோம். சில படங்கள் வந்துட்டு நம்ம உள்ளே போவோம், வேறு யாருன்னா வந்துட்டு பண்ணிடுவாங்க.
ஓகே.
சில படங்கள் வந்துட்டு நம்ம எவ்வளோ உசுறு கொடுத்து நடிப்போம், ஆனால் வெளியே வராது. <laughs> ஸோ எந்த படம் நம்மளுக்கு சக்ஸஸ் கொடுக்குன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஸோ ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு டைம் இருக்குது, என்னால் இந்த கதை கேட்க முடியும், இந்த கதையை கேட்டால் என்னால் பண்ண முடியும் அப்படின்னா மட்டும்தான் நான் கதையை கேட்பேன். அப்படி என்ன பிரசாந்த் அப்ரோச் பண்ணும்போது 2020 இருக்குமா தங்கம்?
2020 நவம்பர்.
2020ல், நம்ம இப்போ 24ல் இருக்கோம்.
24 இருக்கும்.
3 வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ண ஒரு அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது, ஏன் இவ்வளோ லேட் ஆச்சுன்றதுக்கு.
ம்
ஏன்னா அவரே டைரக்டர், அவருமே ப்ரொடியூசர். நான் எங்கேயுமே பெருசாக வெளியெல்லாம் கடன்லாம் வாங்கி பண்ணல. மேக்ஸிமம் அவருடைய ஃபேமிலியிலேருந்து ஹெல்ப் பண்ணி தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். எந்த படம் நம்மளுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் நம்மளுக்கு தெரியாது.
ம்
என்னை நம்பி வந்திருக்கான். அங்கே வரும்போதும் அவனுக்கு தெரியும் ஹூஸ் மகேந்திரன் அப்படின்ட்டு. மகேந்திரனுக்கு என்ன பிஸ்னஸ் இருக்குது, என்ன மார்க்கெட் இருக்குது, மகேந்திரனுக்கு படம் இருக்கான்னு அவனுக்கு தெரியும். இந்த கொஷின்ஸ் எல்லாம் இதெல்லாம் தாண்டி ஒருத்தன் எனக்கு கால் பண்ணுறான்னா ஏதோ ஒரு நம்பிக்கை அவனுக்கு எங்கேயாவது என் மேலே இருந்திருக்கும்ல, இவர்கிட்ட போகலாம் அப்படின்ட்டு.
ம் ஓகே
அந்த நம்பிக்கையை தான் ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப காப்பாற்றணும்னு தோணுச்சு. ஏதோ ஒன்று நம்பி வந்திருக்கான், என்னால் படம் பண்ண முடியும்.
ஓகே
ஏன்னா வந்து நிறைய படம் வச்சுக்கிட்டு பிஸியாலாம் நான் கிடையாது. ஏதோ ஒரு நல்ல கதை கிடைக்குமா நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்தான்.
ஓகே.
அண்டு அவனோட ஜென்யூனிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சது. நானும் ரொம்ப சின்ன வயசில் வேறு லெவலில் நடிச்சிருக்கேன்.
ம்
ஒரு நாளைக்கு 1000 2000 பேர் வேலை பார்த்த படத்துலலாம் நான் வந்து மாதம் நடிச்சிட்டு வந்திருக்கேன்.
ம்
இந்த படம் நடிக்கிறது எனக்கு எக்ஸ்ட்ரீம்லி நியூ எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா எந்த டேரக்டர்கிட்டையும் வேலை பார்த்தது கிடையாது.
ஓகே
இவன் பண்ணது ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று பண்ணியிருக்கான். ஸோ இந்த மாதிரி நிறைய
ஓகே
எங்கேயாவது ஒரு யாரையாவது நம்மளும் நம்பணும்ல, அப்போதானே நம்மளை யாருன்னா ஒருத்தன் நம்புவாங்க. அவ்வளோதான்.
ஷூர். அப்போ மாஸ்டருக்கு முன்னாடியே பண்ண கதை.
எஸ், மாஸ்டருக்கு முன்னாடி பண்ணது.
ஓகே. மாஸ்டர் ரிலீஸ் ஆகுது, ஒரு பெரிய அப்ரிசியேஷன் கிடைக்குது உங்க ரோலுக்கு. அப்பா அவருக்கு இனிமே பிரேக் பாயிண்ட் கிடைச்சிச்சா அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாருமே பேசினாங்க. அவ்வளோ நாள் இருந்தாரு, இது இந்த கேரக்டர் பின்டாயா அந்த மனுஷன். அது நிறைய பேர் ஸ்டேட்டஸாவே வைப்பாங்க. முக்கியமா அந்த டைலாக் சீன்ஸ் ஆகட்டும், உங்களோட போர்ஷன்ஸ் நிறைய பேர் ஸ்டேட்டஸாக வைப்பாங்க. அதுக்கப்புறம் 2 படங்கள் ரிலீஸ் ஆகுது. லேபிள்ல ஒரு ரோல் பண்றீங்க, மாறன்ல வந்து தனுஷ் சார் கூட ஒரு போலீஸ் ரோல் பண்றீங்க. எங்கேயாவது இடத்துல வந்து அந்த மீட்டர் நான் கொஞ்சம் விட்டுட்டணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
நான் என்னைக்குமே விடலையே.
இல்ல மக்கள் சரியா இது பண்ணலன்னு இருக்கீங்களா?
இல்ல மக்களும் இல்லையே. இங்க பிரச்சனையே வந்துட்டு எந்த ஆர்டிஸ்ட் எப்படி ஹேண்டில் பண்ணுன்ற அந்த கிளாரிட்டி எனக்கு கிடைக்காத பிரச்சனை அதுதான்.
ம்.
அருண்ராஜா காமராஜர் சாருக்கு தெரியும் இவனை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ம்.
அப்படிதான் லேபிளில் யூஸ் பண்ணாரு.
கண்டிப்பா.
லோகேஷ்னாவுக்கு தெரியும் என்னடா இவனை பண்ணணும் அப்படின்ட்டு.
ம். ம்.
ஸோ இந்த ஒரு கிளாரிட்டியும் இந்த ஒரு கான்ஃபிடென்ட்டும் மற்ற டைரக்டர்ஸ்க்கு
ம். மேபி கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கும்.
அதுதான் ஆக்சுவலி பிரச்சனை.
ஓகே.
ஏன்னா நான் நடிக்க மாட்டேன்னு நம்ம சொல்லலைல்ல.
ம்.
I am ready to do anything இல்லை. நீங்கள் வட சென்னை பையனை கேட்குறீங்களா, வீராவா வந்து இறங்குறதுக்கும் நிற்கிறதுக்கும் நான் ரெடி.
ம்.
இல்லை பவானியா கேட்குறீங்கனாலும் குட்டி பவானியா வந்து நிற்கிறதுக்கும் ரெடி.
ம்.
இல்லையா? இதெல்லாம் நான் பண்ணுறேன்ல, நீங்கள் தானே என்ன, நீங்கள் எல்லாத்துக்கும் சரி சரின்னா எப்படி?
ம். ஓகே.
நான் கண்டதை பண்ணுவேன்
<laughs> ஓகே.
இல்லையா?
ஓகே.
இல்லைடா எனக்கு இது வேணாடா, இது என் மீட்டர் கிடையாதுடா, எனக்கு இதுதான் அப்படி நீங்கள் என்னை வந்துட்டு கைட் பண்ணி என்ன நீங்கள் வேலை வாங்கியிருந்தீங்கன்னா நான் மாதம் எதனா பண்ணி விட்டுருவேன்.
ம். ஓகே.
நீங்கள் என்ன வேலையை வாங்க மாட்டேன்றீங்க, அதான் என் கொஷின்.
ஓகே. நீங்க என்ன வேற மாதிரி ஒரு ஜோன்ல வச்சு ட்ரீட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி.
நீங்கள் மேபி உங்களுடைய விஷன்ல நான் அவ்வளோதான் இருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
பட் அதை உடைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் brother. Take some time.
Maybe it will take time அப்படிங்க.
4-5 directors நம்மளுக்கு அருணா மாதிரியும் லோகேஷ்னா மாதிரியும்.
ம்.
இப்போ இந்த படம் வந்ததுக்கப்புறம் பிரசாந்த் வேற மாதிரி இருப்பாங்க, ஏய் மகேந்திரனை வந்துட்டு பிரசாந்த் வேற மாதிரி யூஸ் பண்ணிருங்க அப்படின்வாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி கிடைச்சா தானே நம்ம யாருன்னு காட்ட முடியும்.
Sure.
So அதுக்கு ஒரு டைம் எடுக்கும், அவ்வளோதான்.
Okay.
மற்றபடி நம்ம இந்த இந்த சினிமாவில் எங்கேயும் போக முடியாது.
<laughs> Okay. Hero Mahendran அந்த படத்துல அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு?
நம்ம வந்து அவரை ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக பார்த்துருப்போம் நிறைய விஷயம், நிறைய படங்களில். ஸோ இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஜோனில் வந்து ஆக்சுவலாக அவர் ஹீரோவை பார்க்கல, அது என்னோட ஒரு கேரக்டராக, என்னோட கேரக்டராக அவர் பண்ணியிருக்காரு.
ஓகே. ஓகே.
ஸோ அவர் ஹீரோவை நான் என்றைக்குமே நான் செட்லேயும் பார்க்கல, படம் அவுட்புட்காக
உங்க ஓன் ஸ்டோரியில ஏதாவது இன்புட்ஸ் கொடுத்துருக்கீங்களா? இல்ல உங்களை மாதிரி பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல.
இல்லை, எனக்கு வந்து ஒரு கேரக்டர் இன்ஸ்பிரேஷனில் தான் இந்த கதை வந்து எனக்கு நடந்தது. ஸோ நான் அந்த கேரக்டர் எப்படி நடந்துக்கும், எப்படி இது பண்ணும், அதுவாக தான் வந்து நான் மகேந்திரனாவை பார்த்தேன்.
ம். ம். ஓகே.
ஸோ அந்த கேரக்டரோட இன்ஸ்பிரேஷனாக தான் நான் மகேந்திரனாவை பார்த்தேன். ஸோ நான் ஒரு ஆக்டராகவோ ஹீரோவோ நான் அவரை பார்க்கல. ஸோ அவரோட ஜோன்லேருந்து டிஃப்ரெண்ட்டாக இதில் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணியிருப்பார்.
Master Mahendran சின்ன வயசுலேருந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. எனக்கு வந்து இவரை வந்து உங்களை சின்ன வயசுல நான் நிறைய பார்த்து ரசிச்சிருக்கேன். செம்ம பையன் நல்லா. ஏன்னா அப்பயே எனக்கு சினிமா ஆசை வந்துருச்சு. நம்ம எப்பயா நம்ம நடிக்கணும்டா அப்படின்னு யோசிக்கும் போதெல்லாம் உங்களை பார்த்து செம்ம இல்லை, நான் சின்ன பையிலே இவர் வந்து பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிச்சிட்டாரு அப்படிங்கும் போது நிறைய படங்கள் பண்ணிருக்கீங்க. மின்சார கண்ணா நிறைய படங்கள், நிறைய சீன்ஸ் உங்களுக்கு சீன்ஸ் கூட நல்லா இருக்கும். எனக்கு வந்து மெயினாக பிடிச்ச சீன்ல வந்து உங்களுக்கு டைலாகே இருக்காது, பெர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் இருக்கும்.
ம்
முகவரி படத்துல அந்த பெல் அடிக்கிற சீன் டு the core.
ம்
அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் எனக்கு என் வாழ்க்கையில கிடைச்சதே இல்லை அந்த டைம்ல. ஏன்னா நான் சின்ன பையனா ஒருத்தன் பார்க்குறேன், அவ்வளோ பேர் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அவன் ஓடி போய் அந்த பெல்லை தட்டி அடிச்சதுக்கப்புறம் ஜோதிகா வந்து அஜித் சார் இதுதான் பார் இன்ஸ்பிரேஷன் சொல்லிட்டு இவங்க காட்டுவாங்க. அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ரியல் லைஃப்ல நீங்க அப்படிதான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. அது உண்மைதானா?
உண்மைதான் பிரதர். நம்ம பெல் அடிக்காம இன்னொருத்தர் வந்து போய் பெல் அடிறான்னு சொல்ல முடியாது.
ஓகே.
நீங்கள் ஜெயிக்காம இன்னொருத்தனை வந்து ஜெயிச்சு பாடுறான்னு சொல்ல முடியாது. முதல்ல நம்ம ஜெயிக்கணும்.
ஓகே.
வலின்றது நம்ம வாங்கினாதான் நம்மளுக்கு அந்த வலி எவ்வளோ வலிக்கும் நம்மளுக்கு தெரியும். அப்போதான் இன்னொருத்தனோட வலி நம்மளுக்கு புரியும் இல்லையா? ஸோ இது என்ன ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட் நான் எனக்கு என்ன கிடைக்குதையோ எல்லாத்தையும் நான் ரொம்ப பிளைண்டாக அக்செப்ட் பண்ண நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் கடந்த கொஞ்சம் வருஷமா.
ம்.
That can be success, that can be failure, that can be criticism, that can be appreciation, எது வேணா இருக்கட்டும். என்னுடைய ஒரு எண்ட் கோல் என்ன தெரியுமா? தேட்டருக்கு என் ஆடியன்ஸ் வந்தாங்கன்னா அந்த படத்தில் ஒரு நடிகனாக அவங்கள என்டர்டெயின் பண்ண போகிறேன், அவ்வளோதான் என் வேலை.
ம். ஓகே. ஓகே.
இதை தாண்டி யாருக்கிட்டையுமே நான் ரொம்ப நல்லவன் நான் சொல்லி நான் ப்ரூவ் பண்ண தேவை கிடையாது.
ம்.
யாருக்கிட்டையுமே நான் கெட்டவன் சொல்லி நான் எதுவுமே இங்கே தேவை கிடையாது. உன் வேலை 2 மணி நேரம் ஆடியன்ஸ் தேட்டருக்கு மகேந்திரன் அவனை நம்பி வந்தால் அவன் என்ன பண்ணியிருக்கானோ அதை மட்டும் நீ பண்ணு தம்பி, போதும்பா தம்பி, வேற எதுவும் நீ பெருசாக ஒன்றும் கிளிக்க வேணாம் அப்படின்ற ஒரு மூடுக்கு நான் வந்துட்டேன்.
ஓகே.
ஸோ அதுதான் நான் ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ்டாக டிரைவ் பண்ணுது நான்.
ஓகே. ஓகே. நீங்க இப்ப சின்ன வயசுல பார்த்து நடிச்ச சீன்ல வந்து உங்களுக்கு இப்ப டக்குன்னு ஒரு ஃபேவரட் சீன்னா இந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப நான் சொன்னல ஒரு சீன் உங்களோட சீன், அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சீன் தான் என்னது?
நிறைய கும்பகோணம் கோபால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 3 பேரை ஏமாத்திட்டு இருப்பேன்.
ஓகே.
ஒருத்தங்க கிட்ட போயிட்டு தாத்தா பாட்டின்னு போவேன், இன்னொருத்தங்க கிட்ட நான் போகவே மாட்டேன். ஏன் போக மாட்டேன்னா அவன் என் அப்பாவே கிடையாது, அவன் குண்டா இருக்கிறான், நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னா, ஏன்டா ஒத்துக்க மாட்டேன், சூப்பு தடிய மாதிரி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கலாய்ப்பேன் நான்.
ஓகே.
அதெல்லாம் வந்து பயங்கர ஒரு அப்படி ஒரு அப்பா இருப்பாரு. இன்னொரு அப்பா பார்த்தீங்கன்னா ஜனகராஜ். அவர் என்ன சொல்ல சிரிப்பாரு.
ம்.
அவர் சிரிக்கும் போதெல்லாம் நான் வந்து பறந்து போய் அவரை பார்த்து. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டம். இது நீங்க ஒரு கேரக்டர் ஒரு படத்துல ஒருத்தனா பண்ணலாம்.
ம்.
அன்னியன் மாதிரி வந்து 3 பேர்கிட்ட 3 பேர் நான் நடிக்கணும் Kumbakonam Gopal படத்துல.
Okay. Yes yes yes.
அதெல்லாம் வந்து பயங்கர சேலஞ்சு.
Okay.
இதெல்லாம் தாண்டி வீட்டுல தாத்தா பாட்டி உட்காந்துட்டு இருப்பாங்க, ஐயோ என்ன தாத்தா பாட்டிலாம் என்ன சொல்லவே இல்லை நீ அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சரி.
Okay.
அதெல்லாம் வந்துட்டு பயங்கரமான படம். மாயிலாம் ரொம்ப கனெக்டடான ஒரு படம் மாய்.
Okay. அது சூப்பர் எமோஷனல் ஒண்ணு அது.
அப்பா பிரதர், அந்த படம் மறக்கவே மாட்டேன் பிரதர். நான் திடீர்னு எனக்கு ஷூட்டிங் டேட்ஸ் சின்ன வயசுல ரொம்ப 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 பேக்கடாக இருக்கும். நான் தெலுங்கு தமிழ் மாற்றி மாற்றி நடிச்சிட்டு இருப்பேன்.
ம்.
அந்த டைமில் வந்து டேட்ஸே இல்லைன்னு சொல்லும்போது டேரக்டர் வந்து இல்லை எனக்கு மகி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பா ரொம்ப இதாயிட்டார்.
ம்.
ஏன்னா ஒரு டேரக்டர் வந்து மகி வேணும்னு கேட்குறாரு, அவர் 1008 ஆர்டிஸ்ட் இருப்பாங்கன்னா ஒரு மகி வேணுன்றாருன்னு சொல்லிட்டு நான் நடிக்கிற தெலுங்கு படத்தில் டேரக்டர் கிட்ட கெஞ்சி கூத்தாடி சார் ஒரு நாள் கொடுங்க சார் ப்ளீஸ் சார் சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி ஃப்ளைட் டிக்கெட்லாம் போட்டு போய் இறங்கிட்டோம் பிரதர்.
ம்.
பொள்ளாச்சி கிட்ட கோயம்புத்தூருக்கு எங்கேயோ போயிட்டு அங்கேருந்து பொள்ளாச்சி ஓட்டேன்.
ம்.
போய் இறங்குனதுக்கப்புறம் சீன் வருது. எனக்கு என்ன சீன் எதுவுமே தெரியாது. ஃபஸ்ட்டு சீனே எங்கள் அம்மாவை பார்த்து, எங்கள் அம்மா வந்து என்னை தூக்க வருவாங்க. அப்போ எங்கள் அப்பா வந்து என்னை தூக்கி வருவாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ஒரு நோய் இருக்கும், எங்கள் அம்மா என்னை தொடக்கூடாது.
நோய் இருக்கும்.
அப்போது அம்மா அம்மா என்னை தொடுமா என்னை தொடுமான்னு அழுகணும். எனக்கு அந்த எமோஷன் என்னன்னே தெரியாது. எனக்கு அம்மாவோட எமோஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு எப்படி நான் வந்து ஒரு ஏன்னா சின்ன வயசுல எனக்கு அம்மா கிடையாது. நான் பிறந்தோன்னே எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு அம்மாவோட எமோஷனெல்லாம் என்னன்னு தெரியாது. நான் அப்பாவோட எமோஷனில் வளர்ந்த பையன். அது எனக்கு பயங்கர சேலஞ்சிங். எனக்கு நான் என்ன பண்ணுறேன், ஐயோ என்னடா இது, அம்மா வந்து இப்படி நினைக்கணுமே, நம்மளுக்கு தான் அம்மாவே கிடையாது, எப்படிடா என்னடா பண்ணுறதுன்னு கட் பண்ணால் டக்குன்னு அந்த அம்மா இருக்கிற இடத்துல வந்து அம்மாவை தூக்கிட்டு என்னோட மைண்ட்ல வந்து எங்கள் அப்பாவை போடுறேன் அந்த இடத்துல. நான் எங்கள் அப்பா வந்து என்னை வந்துட்டு அப்பா என்னை தொடுப்பா என்ன அப்படின்னா எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு அழுகு எப்படி வரும், பாப்பா ப்ளீஸ் பா, என்ன அப்பான்னு சொல்ல வேண்டிய இடத்துல அம்மான்னு சொன்னோம்.
ஓகே.
அவன் தான் அதிகம் இல்லையா?
Okay. Yes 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 yes.
emotion ஒண்ணுதான், அம்மா அப்பா தான் பிள்ளைக்கு ஒண்ணுதான். So இதெல்லாம் வந்துட்டு எங்க அப்பாவை நினைச்சு அதே படத்துல வந்து எங்க அம்மா வந்து எங்க எங்க பிள்ளைய தொட்டா அவனுக்கு அந்த நோய் வந்துடும், எனக்கு தெரியாதனமே என் பிள்ளைய நான் தொட்டுருவோம்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணி இறந்துருவாங்க மாயி படத்துல.
ஆமா.
அதெல்லாம் எங்க அப்பாவை நான் நினைச்சு பண்ண படம். அதெல்லாம் வந்துட்டு கான்ட் ஃபர்கெட்.
ஓகே.
இந்த மாதிரி இருக்கு 185 படமும் 185 வித்தியாசமா அப்ளை பண்ணி.
ஓகே. பட் செம்ம பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பிரதர். அது அந்த அந்த வயசுல நமக்கு வர்றது ஒரு ஆர்டிஸ்ட் வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த மைண்ட் செட் வர்றது அது ரொம்ப நல்ல விஷயம்.
எஸ். ம்.
கமல் சார் கூட இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க, நாயகன் படத்துல எப்படி சார் உங்க பையன் இறந்தப்ப அந்த மாதிரி அழுதிங்கன்னும் போது நான் உண்மையிலேயே எனக்கு ஒரு பையன் இறந்தா எப்படி இருப்போம் அப்படிதான் நினைச்சுதான் அழுதேன் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
அது
கிரேட். ஒரு ஆக்டருக்கு அது வேணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா. ரொம்ப வருஷம் 2-3 வருஷம் ஆயிடுச்சு படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓடிடிக்கு விடாம இந்த படத்தை காப்பாத்துனது எவ்வளவு பெரிய விஷயமா நினைக்கிறீங்க?
இல்ல இன்னைக்கு ஓடிடி போனாலும் அவன் தேட்டர் போயிட்டு தான் வாங்கன்னு சொல்றாங்க இல்லப்பா?
ஆமாம், இப்போ பிஸ்னஸ் அப்படி இருக்கு.
நான் பெரிய விஷயம் சொல்ல போறோம் அப்படிங்கிற மாதிரி.
இல்ல அவங்க கிட்ட கேட்டா அவங்க சொல்றாங்க, இல்லப்பா நீ தேட்டருக்கு போப்பா, தேட்டர்ல எப்படி ஓடுதுன்னு பார்த்துட்டு நாங்க பிரைஸ் தரோம் அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
கோவிட் டைம்ல ஒரு நல்லா இருந்துச்சு.
ம்.
தேட்டரே இல்லை அப்படின்னும் போது ஓடிடி ஃபுல்லாவே வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணாங்க நிறைய படங்கள். ஆனா திருப்பி இப்போ அது கிடையாது.
கிடையாது.
இப்போ நாங்க ஓடிடிக்கு எங்க படத்தை நாங்க கொண்டு போகணும்னாலே தேட்டருக்கு போயிட்டு நாங்க எத்தனை தேட்டர்ல நாங்க ரிலீஸ் பண்றோம், அவங்க அங்க எங்களை அக்செப்ட் பண்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு இன்னொரு வழி இங்க இருக்கு.
ம். ஓகே. ஓகே.
இதை தாண்டி தான் அங்க போக வேண்டியதா இருக்கு. இப்ப நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க, என்ன கேட்டீங்க?
இல்லை அது இல்லை இல்லை அதான் இப்போ லைக் பிஸ்னஸாக வந்து இப்போ சின்ன படங்களுக்கு போது எல்லாமே நம்ம ஓடிடிஸாக பிச் பண்ணும்போது ஆஃப்டர் ரிலீஸ் அவங்க தேட்டர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்குறாங்க.
ம்.
ஒரு தேட்டர்ஸில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, அது ஆடியன்ஸ் வந்து நல்லா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா அந்த படத்தை அப்படின்றத பொறுத்து இப்போ வந்து அது மார்க்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் அதான் நம்ம ஆப்ஷன் ஒன்றும் இல்லை.
ஓகே.
ஸோ லைக் இதில் நம்ம காப்பாற்ற முடியாது.
இல்ல இது ஒரு பிரச்சனை ஆக்சுவலி. பாவம் இவங்களுமே எனக்கு இந்த ஓடிடி நினைச்சாலுமே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. கோவிட் டைம்ல நம்ம ஆளுங்க பயங்கரமா இது அப்படிப்பட்ட படம், இது இப்படிப்பட்ட படம், எங்கால வேற மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் இப்படிலாம் சொல்லி வாங்கிட்டு ஆடியன்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் வியூஸே வராதுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுதுண்ணா.
அதுதான் அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. எங்களுக்கு இப்போ வந்திருக்கிற பிரச்சனையும் எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க செஞ்ச வேலை தான்.
ஓகே, புரியுது புரியுது புரியுது.
புரியுதா? ஒண்ணுமே இல்லாம ஒரு டெட் படத்தை போயிட்டு நீங்க வந்து எக்ஸ்ட்ராடினரி ரேட்டு கொடுத்து வாங்கும்போது அப்ப என்ன நடக்குது அங்க?
ம்
படம் வந்து பார்க்கல ஓடிடியில என்ன ஆகும்? இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு காண்டாகும். அப்ப அவன் என்ன சொல்றான், வேணாம்ப்பா தம்பி, நீ வந்து இவ்வளவு பேசுற, நீ போ தேட்டருக்கு போ, வந்து பயங்கரமான படம்னா தேட்டர்ல ஓடும் ஓடும், அங்க ஓடட்டும், நல்லா ஓடிச்சுன்னா நீ சொல்ற ரேட் நான் கொடுத்து வாங்கிக்கிறேன், இல்லைன்னா என்னால இப்ப வாங்க முடியாது.
ம் தேட்டர் ஓட்டிங்க வா.
See, it's all comes through experience இல்ல.
எஸ்
கண்டிப்பா இந்த ஓடிடி பிசினஸ்ல இருக்கிறவங்க பாக்குறவங்க எல்லாருக்குமே அது நல்லாவே தெரியும்.
எஸ்
Every action there is a reaction.
Yes.
அது நம்ம அப்ரோச்.
ஓகே. இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் தேட்டருக்கு வர்றதுனால சொல்கிறேன். கடந்த 4 மாசமா தமிழ் சினிமாவில் வந்து நல்ல படங்களே வரல, ஐ மீன் பெரிய ஹிட்டு கொடுக்குற படங்கள் வரலங்கிற மாதிரி பேச்சு போயிட்டு இருக்கு. மஞ்சுமல் பாய்ஸுங்கிற தெலுங்கு மலையாள படம் வந்து இங்கே தமிழ் மலையாளத்தில் ஐ மீன் டப்பே பண்ணாமல் ரிலீஸ் ஆகுது, மக்கள் கொண்டாடுறாங்க, tamil cinema மேலே ஒரு கேள்வி வைக்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி படங்கள் தரமாட்டீங்க அப்படிங்கும்போது இங்கே இருந்தவங்கெல்லாம் ஒரு ஐ மீன் சினிமாவை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய.
ஆடியன்ஸ் தமிழ் சினிமால இருக்கிறவங்க எல்லாரையும் நீங்க அந்த கேள்வி கேட்காதீங்க.
ஓகே
தயவு செஞ்சு சின்ன ப்ரொடியூசர்ஸை, சின்ன டைரக்டர்ஸை ஏன் நீங்க இந்த மாதிரி படம் பண்ண மாட்டேன்றீங்க ஆடியன்ஸ் தயவு செஞ்சு நீங்க கேட்கவே கேட்காதீங்க. அவங்க பண்ண எல்லா படத்துக்கும் தேட்டர் கிடைக்குதான்னு முதல்ல தேட்டர் ஓனர்ஸை கேளுங்க.
ஓகே, கேள்வி எப்படி திருப்புறீங்க? கரெக்ட் தான். நிறைய நல்ல படங்கள் வந்தாலுமே அது வந்து தேட்டருக்கு பெருசாக ஷோஸ் கிடைக்க மாட்டேங்குது.
I tell you something. Fancy dress காம்படிஷனுக்கு நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம். உங்கள் புள்ள அங்கே வந்து ட்ரெஸ்ஸு போட்டு நிற்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
எஸ்,
உங்கள் கூட 10 பிள்ளைங்களும் ட்ரெஸ்ஸு போட்டு நிற்கும். ஏதாவது எக்ஸ்பெக்டேஷனாக நீங்கள் போவீங்களா? பிளைண்டாக உட்காருவீங்க. ஒரு ஒரு புள்ளையும் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸில் வரும்போது, ஒரு ஒரு புள்ளையும் ஒன்று பர்ஃபார்ம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த 2 மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியாது. எப்படி உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
எக்ஸ்பெக்ட் பண்ண.
அந்த புள்ள நல்லது பண்ணுதோ கெட்டது பண்ணுதோ, நல்ல ட்ரெஸ் போடுதோ கெட்ட ட்ரெஸ் போடுதோ, அதுக்கு ஒரு ஸ்டேஜ் கிடைக்குது. அந்த ஸ்டேஜை நீங்க பாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. அந்த மாதிரி நல்ல படமோ கெட்ட படமோ அந்த படத்துக்கு ஒரு ஸ்டேஜ் கிடைச்சாதானே அது நல்ல படம் கெட்ட படம் தெரியும்.
ஷூர்,
10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஒரு நல்ல படம் வந்து சின்ன படம் ஜெயிச்சிச்சுன்னா எப்படி நீங்க அதை சொல்றீங்க?
புரியுதுதான்.
சும்மா இருக்கிற படம் எவ்வளவு படங்க, எவ்வளவு படம் வந்துட்டு தேட்டர் ரிலீஸ் பண்ண முடியாம ஃபெஸ்டிவல்ஸுக்கு போயிட்டு அங்க ரெகனைசேஷன் வாங்கி என் படம் இத்தனை அவார்டு வின் பண்ணிருக்கேன் எனக்கு தேட்டர் கொடுங்கன்னு எத்தனை பேர் வந்துட்டு இருக்காங்க.
இதுவுமே ஒரு வேலிட் பாயிண்ட் தான் இருக்கு. ஆடியன்ஸ் நீங்க யோசிக்கணும்.
இதுதான் பாயிண்ட், இதுதான் பாயிண்ட். நீங்க யாருன்னு உங்களை நீங்க காமிக்கணும்னா நீங்க யாருன்னு ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு நான் ஒரு இடம் கொடுக்கணும்.
ஓகே, கரெக்ட் தான், சூப்பர் பாயிண்ட். நான் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நானுமே யோசிக்கவே இல்லை. எனக்கு இப்போதான் தெரியுது, ஆமா இல்ல ஏன் உங்க நல்ல படம் வரலங்கிற மாதிரி நானுமே ஒரு மாதிரி மைண்ட் செட்ல இருந்துட்டேன் நான்.
நான் சிம்பிளா நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட், இது வந்து டெட் ரெக்வஸ்டா நான் வைக்கிறேன். இது வந்து எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும், எல்லா தேட்டர் ஓனர்ஸ்க்கும், எல்லா ப்ரொடியூசர்ஸ்க்கும் காலில் விழுந்து நான் மட்டும் உங்களுக்கு கேட்கிறேன். நீங்க படம் பண்ணுங்க, எல்லா பெரிய ஹீரோஸ் வச்சு நீங்க படம் பண்ணுங்க. நீங்க பெரிய படத்துக்கு என்ன இன்வெஸ்ட் பண்றீங்களோ சின்ன படத்துக்கு 20% இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ம்
4 சின்ன படம் பண்ணலாங்க.
கரெக்ட்.
சின்ன படத்துக்கு 4 சின்ன படம். நீங்கெல்லாம் ஒன்றும் எங்களுக்கு 100 நாள் தேட்டர்லாம் தர வேண்டாம். அவனுடைய டேலண்ட்டை காமிக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு 3 நாள் 4 ஷோ கொடுங்க. ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 4 ஷோ கொடுங்க. 3 நாளைக்கு தொடர்ந்து ஒரு சின்ன படத்துக்கு கொடுத்தீங்கன்னா அந்த 4 ஷோல ஆடியன்ஸ் எத்தனை பேர் உள்ள வரானுங்க, எந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு அவனுக்கு தெரியும். மவுத் டாக் வெளியே வரும். அதை 4 பேர் 4 இடத்துல போடுவாங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஷோல இங்க மக்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கு. படம் பார்க்கறதுக்கு எங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க எல்லாரும், அவங்க குடும்பத்தை பார்க்கறதுக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்கிற டைம்ல தான் அவங்க தேட்டருக்கு வருவாங்க. அந்த டைம்ல நீங்க நல்ல படத்தை காமிச்சாதான் அவன் 10 பேர்கிட்ட போயிட்டு இந்த படம் நல்லா இருக்கு, இந்த டீம் நல்லா பண்ணியிருக்குன்னு சொல்லுவாங்க. Manjummel Boys ஏன் ஜெயிச்சதுன்னா ஒரே ரீசன் நான் சொல்லிட்டா, எல்லா தேட்டர்லயும் அந்த படத்தை போட்டாங்க.
கரெக்ட். அப்படியே தியேட்டர் கொடுத்தா கூட நம்ம வீக் டேஸ்ல வந்து மத்தியான ஷோ கொடுப்பாங்க. மத்தியானம் 11 மணிக்கு 1 மணி ஷோ கொடுப்பாங்க.
11 மணிக்கு யாராவது படம் பார்க்க போவாங்களா? இல்ல கேட்கறேன் நான், யாராவது 11 மணிக்கு என்ன படம் பார்க்க போவாங்களா? நாங்க என்ன விஜய் சார் இல்ல அஜித் சார் ரஜினி சார் கமல் சாரா? எனக்கு வேலைலாம் வேணாம், எனக்கு என் தலைவன் படம் தான் வேணும்னு வந்து பாக்குறதுக்கு. உங்க ஆபீஸ்ல உங்க பாஸ் உங்களை அசிங்கமா திட்டும் போது, நீங்க காண்டாகும் போது, உங்களை மூஞ்ச பார்க்க தோணாத போது, என்னடா பண்றதுன்னு காண்டாகும் போது, எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும்னு நீங்க வரும்போது நீங்க தேட்டருக்கு வருவீங்க. அப்ப என் படம் அங்க இல்லை.
எனக்கு இதுக்கு மேல இப்ப என்ன கேட்கறதுனே எனக்கு புரியல. எனக்கு ஒரு மாதிரி இவர் கேட்ட எனக்கு டக்கு டக்குன்னு மண்டையில அடிக்குது. இப்ப கரெக்ட் தானே இது? இப்ப யார்கிட்ட போய் நம்ம தப்பு சொல்றது அப்படிங்கிற மாதிரி எனக்கு இது இப்ப. ஓகே, பாக்குறவங்க இதை பார்த்து புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் திருப்பியும் சொல்றேன், ஐ சின்சியர்லி சி, நான் வந்து இந்த சினிமாவை நம்பிதான் நான் இந்த 34 வருஷமா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அந்த சினிமா நல்லா இருக்கிறதுக்கு தான் நான் கேட்டுட்டு இருக்கேன்.
கண்டிப்பா.
என் படம் கூட நீங்க தராதீங்க, எனக்கு நீங்க வாய்ப்பே தராதீங்க. என்ன மாதிரி இங்க நிறைய ஹீரோ சுத்திட்டு இருக்காங்க, அவங்க படம் பண்ணும்போது அவங்களுக்கு தியேட்டர் கொடுங்க போதும்.
Super super point. கண்டிப்பா இந்த படம் ஹிட் ஆகி நீங்க எல்லாருமே உங்களுக்கு கெரியர்ல அடுத்தடுத்து நல்ல படங்கள் பண்றதுக்கு என் டீம் சார்பாக வாழ்த்துக்கள். Thank you so much.
Thank you so much.
Thank you so much.
Kangeyam முத்துவின் original வின்எஸ்எஸ் brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் 1.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், கேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். 7825806806.